அனைவருக்கும் குமாருடைய அன்பு வணக்கங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, வரலாறு பகுதியிலிருந்து மிக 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 முக்கியமான இருபது கேள்வியை நம்ம பார்க்க போகிறோம். எங்கேருந்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன்னா, பதினொன்றாம் வகுப்பு வரலாறு புத்தகத்திலிருந்து கொண்டு வந்திருக்கேன். ஸோ வீடியோவை முழுமையாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி அறிவியல் டாப்பிக்குக்கும் நம்ம வீடியோ போட்டிருக்கோம். அதுக்கான லிங்க்கு ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் இருக்குது. இந்த வீடியோவை பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா அந்த வீடியோக்குள்ளேயும் பார்த்துருங்க. சரி, ஓகே, நம்ம கேள்விகளை பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு கேள்வியை பாருங்கள். கீழ்கண்டவற்றுள் தவறான கூற்றை கண்டறிக. எது தவறான பாயிண்ட்டுன்னு கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிங்க பார்க்கலாம். நாலு பாயிண்ட் இருக்குது. எது தவறான பாயிண்ட்டு? விடையை பார்க்கலாங்களா? ஹரப்பாவிற்கு முதன் முதல்ல ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி ஆறில் வந்தவர் சார்லஸ் மேசன். இந்த பாயிண்ட் கரெக்டு. ஹரப்பா பகுதியில் ஆய்வு நடக்க காரணமானவர் சர் ஜான் மார்சல். இந்த பாயிண்ட் கரெக்டு. பிற்காலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுகளில் ஆர்இஎம் வீலர் ஹரப்பாவில் அகழாய்வுகள் நடத்தினார். இந்த பாயிண்ட் கரெக்டு. ஒரு நகர பண்பாட்டிற்கான கூறுகள் தொடக்க ஹரப்பாவின் காலத்தில் இருந்தது. இந்த பாயிண்ட் தவறு. நகர பண்பாடு அப்படிங்கிறது முதிர்ச்சி அடைந்த ஹரப்பா, முதிர்ந்த ஹரப்பா அப்படின்னு வச்சுக்கோங்க. முதிர்ந்த ஹரப்பாவின் காலத்தில் தான் இருந்தது. ஸோ இந்த பாயிண்ட் தான் தவறு. அடுத்த கேள்வியை பாருங்க. சிந்துவெளி நாகரிகத்துடன் தொடர்புடைய இடங்களை பொறுத்துக. எந்த லொக்கேஷன் எங்கே இருக்குது இதையும் கேட்பாங்க, கேட்டிருக்காங்க. சரி, விடையை பார்க்கலாங்களா? ஹரப்பா என்பது பஞ்சாபில் இருக்குது. பஞ்சாப் எங்கே இருக்குது? பாகிஸ்தானில் இருக்குது. மொகஞ்சதோரோ சிந்துவில் இருக்குது. சிந்துவும் பாகிஸ்தானில் இருக்குது. லோத்தல் அப்படிங்கிறது துறைமுக நகரம், இது குஜராத்தில் இருக்குது. காளிபங்கன் என்பது ராஜஸ்தானில் இருக்குது. ராகி கர்கி என்பது ஹரியானாவில் இருக்குது. அடுத்த கேள்வியை பாருங்கள். கீழ்கண்டவற்றுள் தவறான கூற்று எது? நாலு பாயிண்டில் எது தப்பான பாயிண்ட்டு? விடையை பார்க்கலாங்களா? பெருங்குளம் மொகஞ்சதாரோவில் இருந்தது. இந்த பாயிண்ட்டு கரெக்டுங்க. அதாவது எந்த பொருள் எந்த இடத்துல இருக்குன்னு நல்லா பார்த்து வச்சுக்கோங்க, இதை கேட்பாங்க. பெருங்குளம் மொகஞ்சதாரோவில் தான் இருக்குது. மொகஞ்சதாரோ ஒரு உயர்ந்த மேடை மீது நன்கு திட்டமிட்டு கட்டப்பட்ட நகரம். இந்த பாயிண்ட்டும் கரெக்டு. மதகுரு அரசன் சிலை மொகஞ்சதாரோவில் கிடைத்தது. இந்த பாயிண்ட் கரெக்டு. நடனமாடும் பெண் சிலை ஹரப்பாவில் கிடைத்தது. இந்த பாயிண்ட் தவறு. நடனமாடும் பெண் சிலை மொகஞ்சதாரோவில் தான் கிடைச்சிது. சரிங்களா? ஸோ இந்த பாயிண்ட்டை பார்த்துக்கோங்க. அடுத்த கேள்வியை பாருங்கள். சரியான கூற்றை கண்டறிக. நாலு பாயிண்ட் இருக்குது, எது கரெக்டுன்னு கண்டுபிடிக்கணும்.
விடையை பார்க்கலாங்களா? ஆதிச்சநல்லூர் திருநெல்வேலியில் இருந்து இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் தூத்துக்குடி மாவட்டத்தில் அமைந்துள்ளது. இதை வந்து டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமில் கேட்டிருந்தாங்க. ஆதிச்சநல்லூர் எந்த மாவட்டத்தில் இருக்குன்னு கேட்டிருந்தாங்க. தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்குது. ஜெர்மன் நாட்டு அறிஞர் ஆண்ட்ரூ ஜாகர் ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஆறில் ஆதிச்சநல்லூரில் அகழாய்வு செய்தார். இந்த பாயிண்ட் கரெக்டு. இவர் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து ஆய்வு பண்ணியிருப்பார். ஆண்ட்ரூ ஜாகரின் அகழ்வாய்வு பொருட்கள் அனைத்தும் கேம்பிரிட்ஜ் அருங்காட்சியகத்தில் உள்ளன. இந்த பாயிண்ட்டு தவறுங்க. கேம்பிரிட்ஜ் அப்படிங்கிறது இங்கிலாந்தில் இருக்குது. இவர் எந்த நாட்டை சேர்ந்தவர்? ஜெர்மன் நாட்டை சேர்ந்தவர். ஸோ அவங்க நாட்டு தான் எடுத்துகிட்டு போயிருப்பார். எங்கே இருக்குன்னா பெர்லின் அருங்காட்சியகத்தில் இருக்குது. அடுத்த பாயிண்ட்டை பாருங்கள். அலெக்சாண்டர் ரீ என்பவரின் தலைமையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணு காலகட்டத்தில் விரிவான அகழ்வாய்வு செய்யப்பட்டது. இந்த பாயிண்ட்டு கரெக்டுங்க. அப்போ தவறான பாயிண்ட்டுனா மூன்று தான் தவறு. அடுத்த கேள்வியை பாருங்கள். சரியான கூற்றை கண்டறிக. கூற்று காரணம் டைப்பில் கொடுத்துருக்காங்க. சரி, விடையை பார்க்கலாங்களா? கூற்று: பின் வேதகால கருவிகள் சியாமா அயஸ் அல்லது கிறிஸ் அயஸ் என்று அழைக்கப்பட்டது. கருப்பு உலோகம் என்பது இதன் பொருளாகும். காரணம்: பின் வேத காலத்தில் கருவிகள் செய்வதற்காக பயன்படுத்தப்பட்ட முக்கிய உலோகம் இரும்பாகும். இங்கே பார்த்தீங்கன்னா இரண்டுமே சரிதாங்க. கூற்று காரணம் இரண்டுமே சரிதான். நல்லா கவனிங்க. பின் வேத காலத்தில் தான் இரும்பு அதிகமாக பயன்படுத்தியிருக்காங்க. இதுக்கு என்ன பேர்? சியாமா IS அப்படின்னும் பேர், கிறிஸ் IS அப்படின்னும் பேர். அடுத்த கேள்வியை பாருங்க. சரியான கூற்றை கண்டறிக. கூற்று ஒன்று, கூற்று இரண்டு டைப்பில் கொடுத்துருக்காங்க. விடையை பார்க்கலாங்களா? கூற்று ஒன்று, சத்தியமேவ ஜெயதே என்ற தொடர் ரிக் வேதத்திலிருந்து எடுக்கப்பட்டது. கூற்று இரண்டு, வாய்மையே வெல்லும் என்பது இதன் பொருளாகும். இங்கே பார்த்தீங்கன்னா கூற்று இரண்டு மட்டும்தாங்க சரி. சத்தியமேவ ஜெயதே என்பது ரிக்கு வேதத்திலிருந்து எடுக்கப்படவில்லை. இதை எங்கிருந்து எடுத்திருப்பாங்கன்னா முண்டக உபநிடதம்னு ஒன்று இருக்குது. முண்டக உபநிடதம்னு ஒரு புத்தகம் இருக்குது, அதிலிருந்து தான் எடுத்திருப்பாங்க. அப்போ இரண்டு மட்டும்தான் சரி. அடுத்த கேள்வியை பாருங்கள். சரியான கூற்றை கண்டறிக. கூற்று ஒன்று, கூற்று இரண்டு டைப்பில் கொடுத்துருக்காங்க. கூற்று ஒன்று, ஈரானில் உள்ள பெர்சிபோலிஸில் காணப்படும் முதலாம் டாரியஸின் கல்வெட்டில்தான் இந்து என்ற வார்த்தை முதன் முறையாக காணப்படுகிறது. கூற்று இரண்டு, சிந்து என்ற சொல் பாரசீகத்தில் இந்து என்றானது.
இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா கூற்று ஒன்று, கூற்று இரண்டு இரண்டுமே சரிதாங்க. அடுத்த கேள்வியை பாருங்கள். சரியான கூற்றை கண்டறிக. கூற்று ஒன்று, கூற்று இரண்டு டைப்பில் கொடுத்துருக்காங்க. விடையை பார்க்கலாங்களா? கூற்று ஒன்று, ஆந்திர கர்நாடக பகுதிகளில் காணப்படும் தமிழ் பிராமி கல்வெட்டுக்கள் அசோகரால் உருவாக்கப்பட்டன. கூற்று இரண்டு, பிராகிருத மொழி கல்வெட்டுகள் மாங்குளம், ஜம்பை, புகழூர் ஆகிய தமிழக கேரள குகைகளில் காணப்படுகின்றன. இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா இரண்டுமே தவறுங்க. நல்லா கவனிங்க. ஆந்திர கர்நாடக பகுதியில் இருப்பது பிராகிருத மொழி கல்வெட்டு. ஸோ இங்கே மாறி வந்திருக்கு, சரிங்களா? அசோகருடைய கல்வெட்டு பிராகிருத மொழி கல்வெட்டு, அது எங்கே இருக்குது? ஆந்திர கர்நாடக பகுதியில் இருக்குது. அதே மாதிரி தமிழக கேரள குகைகளில் இருக்கிறது தமிழ் பிராமி கல்வெட்டு, சரிங்களா? ஸோ மாறி வந்திருக்கு. ஸோ இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா இரண்டுமே தவறு. அடுத்த கேள்வியை பாருங்கள். சரியான கூற்றை கண்டறிக. சரி, விடையை பார்க்கலாங்களா? கூற்று ஒன்று, சாதவாகன அரசர் ஹாலா ஏழ்நூறு காதல் பாடல்களை கொண்ட காகா சப்தசதி என்ற நூலை எழுதினார். கூற்று இரண்டு, மகாராஷ்டிர பிராகிருத மொழியில் எழுதப்பட்ட இந்த நூலின் கருப்பொருள் சங்க இலக்கியத்தின் அகப்பொருளை ஒத்துள்ளன. இந்த ரெண்டுமே கரெக்டு தாங்க. நல்லா கவனிங்க. சாதவாகன அரசர் ஹாலா அப்படிங்கிறவர் காகா சப்தசதி அப்படிங்கிற புத்தகத்தை எழுதியிருப்பார். இந்த புத்தகத்தில் ஏழ்நூறு காதல் பாடல்கள் இருக்குது. எதுக்கு ஈவனாக இருக்குன்னா சங்க இலக்கியத்தில் இருக்கிற அகப்பொருளுக்கு ஈவனாக இருக்குது. ஸோ விடைன்னு பார்த்தீங்கன்னா இரண்டுமே சரிதான். அடுத்த கேள்வியை பாருங்கள். சரியான கூற்றை கண்டறிக. நாலு பாயிண்ட் இருக்குது, எது கரெக்டுன்னு கண்டுபிடிக்கணும். சரி, விடையை பார்க்கலாங்களா? தமிழக துறைமுகங்கள் பெரிப்ளஸ் நூலில் குறிப்பிடப்பட்டுள்ளன. இந்த பாயிண்ட் கரெக்டு. பெரிப்ளஸ் அப்படின்னு ஒருத்தர் இருக்கார், அவர் தமிழக துறைமுகங்களை பற்றி எழுதியிருக்காரு. கூற்று இரண்டு பாருங்க. மேற்கு கடற்கரையில் அமைந்திருந்த முக்கிய துறைமுகங்கள் நவுரா, நவுரானா கண்ணனூர், தொண்டி அப்படின்னா பொன்னானி ஆகியனவாகும். இந்த பாயிண்ட் கரெக்டு. முசிறி அல்லது முசிறிஸ் என்பது தெற்கே அமைந்திருந்த ஒரு முக்கிய துறைமுகமாகும். இந்த பாயிண்ட்டும் கரெக்டு. முசிறி பாரம்பரியமாக கொடுங்கலூர் என்று அடையாளம் காணப்பட்டுள்ளது. இந்த பாயிண்ட்டும் கரெக்டுங்க. நல்லா கவனிங்க. முசிறிக்கு கொடுங்கலூர் அப்படிங்கிற பேரும் இருக்குது. ஸோ இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே சரிதான். அடுத்த கேள்வியை பாருங்க. அலகாபாத் தூண் கல்வெட்டு பற்றிய சரியான கூற்றை கண்டறிக. நாலு பாயிண்ட் இருக்குது, எது கரெக்டுன்னு கண்டுபிடிக்கணும். சரி, விடையை பார்க்கலாங்களா?
சமுத்திரகுப்தரின் ஆட்சி அவரது ஆளுமை சாதனைகளை விளக்குகிறது. கரெக்டுங்க. அலகாபாத் தூண் கல்வெட்டுனாவே சமுத்திரகுப்தர் தான். இந்த கல்வெட்டை உருவாக்கியவர் ஹரிசேனர். இந்த பாயிண்டும் கரெக்டு. முப்பத்தி மூன்று வரிகளில் நாகரி வரி வடிவத்தில் சமஸ்கிருதத்தில் எழுதப்பட்டுள்ளது. இந்த பாயிண்டும் கரெக்டு தான். சமுத்திரகுப்தர் இந்திய நெப்போலியன் என அழைக்கப்படுகிறார். இந்த பாயிண்டும் கரெக்டு தான். இங்கே ஒரு பாயிண்ட் நல்லா கவனிங்க. ஏவி ஸ்மித்துன்னு நினைக்கிறேன், அவர் தான் இந்திய நெப்போலியன் சொல்லியிருப்பார். சரிங்களா? ஏவி ஸ்மித்து. சரிங்களா? கரெக்டுன்னு தான் நினைக்கிறேன். எதுக்கும் கமெண்ட்டை பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே இருக்கிற நாலு பாயிண்ட்டுமே சரிதான். அடுத்த கேள்வியை பாருங்கள். சரியான கூற்றை கண்டறிக. கூற்று ஒன்று, கூற்று இரண்டு டைப்பில் கொடுத்துருக்காங்க. விடையை பார்க்கலாங்களா? கூற்று ஒன்று, நாலந்தா பல்கலைக்கழகத்தை உருவாக்கியவர் முதலாம் குமாரகுப்தர். இவர் சக்கராதித்யார் என்றும் அழைக்கப்படுகிறார். கூற்று இரண்டு, குப்த வம்சத்தின் கடைசி பேரரசரான ஸ்கந்தகுப்தர் முதலாம் குமாரகுப்தரின் புதல்வர் ஆவார். இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா இரண்டுமே சரிதாங்க. நல்லா கவனிங்க. நாலந்தா பல்கலைக்கழகத்தை உருவாக்கினவர் முதலாம் குமாரகுப்தர். இவரை சக்கராதித்யர் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இவருடைய மகன் தான் ஸ்கந்தகுப்தர், குப்த வம்சத்தின் கடைசி பேரரசர். அடுத்த கேள்வியை பாருங்க. குப்தர் கால நில வகைகளை பொறுத்துக. இது எக்ஸாமில் கேட்டிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். குரூப் ஃபோர்லேயும் கேட்டிருக்காங்க, குரூப் டூலேயும் கேட்டிருக்காங்க. விடையை பார்க்கலாங்களா? சேத்ரா அப்படிங்கிறது பயிரிடக்கூடிய நிலம், கிலா அப்படிங்கிறது தரிசு நிலம், அப்ரஹதா அப்படிங்கிறது காடு அல்லது தரிசு நிலம், வாஸ்தி அப்படின்னா குடியிருப்பதற்கு தகுந்த நிலம், கபட சகாரா அப்படிங்கிறது மேய்ச்சல் நிலம். ஃப்ரெண்ட்ஸ், இது நல்லா மனப்பாடம் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், எக்ஸாமில் திரும்பவும் கேட்க வாய்ப்பு இருக்குது. அடுத்த கேள்வியை பாருங்கள். சரியான கூற்றை கண்டறிக. நாலு பாயிண்ட் இருக்குது, எது கரெக்டுன்னு கண்டுபிடிக்கணும். சரி, விடையை பார்க்கலாங்களா? மகாராஷ்டிரா மாநிலம் அவுரங்காபாத் மாவட்டத்தில் எல்லோரா அஜந்தா குகைகள் அமைந்துள்ளன. இந்த பாயிண்ட் கரெக்டு. நல்லா கவனிங்க. எல்லோரா அப்படிங்கிறதும் அஜந்தா அப்படிங்கிறதும் குகை எங்கே இருக்குது? மகாராஷ்டிரா மாநிலத்தில் அவுரங்காபாத் மாவட்டத்தில் இருக்குது. எல்லோரா குகை கோவில்கள் அவற்றின் ஓவியங்களுக்காக பெயர் பெற்றவை. இந்த பாயிண்ட் தவறுங்க. எல்லோரா அப்படின்னா அது சிற்பம். எல்லோராவில் என்ன இருக்குது? சிற்பந்தான் இருக்குது, ஓவியம் கிடையாது.
அடுத்து மூன்றாவது பாயிண்ட் பாருங்கள். எல்லோரா குகைகளை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணில் உலக பாரம்பரிய சின்னமாக யுனெஸ்கோ அறிவித்தது. இந்த பாயிண்ட் கரெக்டு. அஜந்தா குகை கோவில்கள் அவற்றின் சிற்பங்களுக்காக புகழ்பெற்றவை. இந்த பாயிண்ட் தவறுங்க. அஜந்தா அப்படின்னாவே ஓவியம்தான், சரிங்களா? ஸோ மாறி வந்திருக்கு, நல்லா கவனிச்சுக்கோங்க. எல்லோரா அப்படின்னா சிற்பம், அஜந்தா அப்படின்னா ஓவியம். அடுத்த கேள்வியை பாருங்கள். ஒரு சிம்பிளான கேள்வி, முக்கியமான கேள்வி. இந்தியாவில் முதல் முறையாக இஸ்லாமியர் அல்லாதவர் மீது ஜிசியா வரியை விதித்தவர் யார்? ஜெசியா அப்படிங்கிற தலைவரி, இதை விதித்தவர் குத்துபுதீன் ஐபக். அடுத்த கேள்வியை பாருங்க. குதுப்மினார் பற்றிய கூற்றுகளில் சரியானது எது? குதுப்மினார் எங்கே இருக்குது? டெல்லியில் இருக்குது. இதை பற்றி நாலு பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. சரி, விடையை பார்க்கலாங்களா? குத்புதீன் ஐபக் குதுப்மினாருக்கு அடிக்கல் நாட்டினார். இந்த பாயிண்ட் கரெக்டு. இல்துமிஸ் குதுப்மினாரை கட்டி முடித்தார். கரெக்டு. குதுப்மினார் இரநூத்தி நாற்பத்தி மூன்று அடி உயரம் கொண்டது. கரெக்டு. பெரோசா துக்ளக் குதுப்மினாரை பழுது நீக்கினார். இதுவும் கரெக்டு. இங்கே இருக்கிற நாலு பாயிண்ட்டுமே கரெக்டு தாங்க. அடுத்த கேள்வியை பாருங்கள். சரியான கூற்றை கண்டறிக. நாலு பாயிண்ட் இருக்குது, எது கரெக்டுன்னு கண்டுபிடிக்கணும். ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவுக்கு லைக் போடாத நண்பர்கள் வீடியோவுக்கு லைக் போடுங்க. வீடியோ பற்றிய கருத்துக்களையும் கமெண்டில் போட்டுவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடியோவுக்கு ஹைப் அப்படிங்கிறதையும் தாராளமாக கொடுக்கலாம். அப்படி ஹைப் அப்படிங்கிறத கொடுத்தீங்கன்னா இன்னும் ஒரு நாலு பேருக்கு வீடியோவை காட்டும். சரி, ஓகே, விடையை பார்க்கலாங்களா? ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி எட்டில் ராஜாராம் மோகன் ராய் பிரம்ம சமாஜத்தை உருவாக்கினார். இந்த பாயிண்ட் கரெக்டு. ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழுக்கு பிறகு கேசவ சந்திர சென் பிரம்ம சமாஜத்தை முன்னெடுத்து சென்றார். இந்த பாயிண்ட் கரெக்டு. தமிழ்நாட்டில் பிரம்ம சமாஜத்தின் ஆதரவாளரான சைதை காசி விஸ்வநாத முதலியார் பிரம்ம சமாஜ் நாடகம் என்ற தலைப்பில் நாடகத்தை எழுதினார். இந்த பாயிண்ட் கரெக்டு. நல்லா கவனிங்க, பிரம்ம சமாஜத்துக்கு தமிழ்நாட்டிலையும் சப்போர்ட் இருந்திருக்கு. அடுத்த பாயிண்ட்டை பாருங்கள். ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி நாலில் கைம்பெண் மறுமணத்திற்கு ஆதரவாக தத்துவ போதினி என்ற தமிழ் இதழ் தொடங்கப்பட்டது. இந்த பாயிண்ட்டும் கரெக்டுங்க. இங்கே இருக்கிற நாலு பாயிண்ட்டுமே கரெக்டு தான். ஸோ நல்லா கவனிங்க ஃப்ரெண்ட்ஸ். பிரம்ம சமாஜம் வந்து கைம்பெண் மறுமணத்துக்கு சப்போர்ட் பண்ணும், அதுக்கு ஆதரவாக தத்துவ போதினி அப்படிங்கிற இதுலேயும் தமிழில் தொடங்கியிருக்காங்க. அடுத்த கேள்வியை பாருங்கள். சரியான கூற்றை கண்டறிக. கூற்று: திப்பு சுல்தான் ஆட்சியில் மைசூரில் ஒரு பக்கோடா மூன்றரை ரூபாய்க்கு சமமாக இருந்தது. காரணம், விஜயநகரத்தில் அறிமுகமான தங்க நாணயம் பக்கோடா எனப்பட்டது.
விடையை பார்க்கலாங்களா? விடை கூற்று காரணம் இரண்டுமே சரிங்க. விஜயநகர காலத்தில் தான் பக்கோடா அப்படிங்கிற நாணயம் அறிமுகமாயிருக்கும். இது தங்க நாணயம். திப்பு சுல்தான் காலத்தில் ரொம்ப ஃபேமஸாக இருந்திருக்கு. அடுத்த கேள்வியை பாருங்கள். சரியான கூற்றை கண்டறிக. கூற்று காரணம் டைப்பில் கொடுத்துருக்காங்க. சரி, விடையை பார்க்கலாங்களா? கூற்று: அலகாபாத்தில் ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தெட்டு நவம்பர் ஒன்றில் அரசு தர்பார் கூட்டப்பட்டது. விக்டோரியா ராணி வெளியிட்ட பேரறிக்கை கானிங் பிரபுவால் வாசிக்கப்பட்டது. காரணம்: கானிங் பிரபு இந்தியாவின் கடைசி கவர்னர் ஜெனரல் மற்றும் இந்தியாவின் முதல் வைஸ்ராய் ஆவார். இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா இரண்டுமே சரிதாங்க. கூற்று காரணம் இரண்டுமே சரிதான். நல்லா கவனிங்க. இந்தியாவுடைய கடைசி கவர்னர் ஜெனரல், இந்தியாவுடைய முதல் வைஸ்ராய், ரெண்டுமே யார்? கானிங் பிரபு தான். அடுத்த கேள்வியை பாருங்கள். கடைசி கேள்விங்க. சரியான கூற்றை கண்டறிக. நாலு பாயிண்ட் இருக்குது. எது கரெக்டுன்னு கண்டுபிடிக்கணும். சரி, விடையை பார்க்கலாங்களா? யூசுப் கானின் இயற்பெயர் மருதநாயகம். கரெக்டு. யூசுப் கான் சென்னையில் இருந்த பொழுது இஸ்லாம் சமயத்தை தழுவினார். இந்த பாயிண்ட்டு தவறுங்க. அதாவது புதுச்சேரி எழுதிடுறேன் பாருங்க. புதுச்சேரியில் யூசுப் கான் தங்கியிருந்த பொழுது தான் இஸ்லாம் மதத்துக்கு மாறியிருப்பார். யூசுப் கான் ஹைதர் அலியை தோற்கடித்து சோழவந்தானை கைப்பற்றினார். இந்த பாயிண்ட் கரெக்டு. யூசுப் கான் பூலித்தேவரை தோற்கடித்து நெற்கட்டும் செவல் பகுதியை கைப்பற்றினார். இந்த பாயிண்ட்டு கரெக்டு. அப்போ ரெண்டாவது பாயிண்ட் மட்டும்தான் தவறு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் இருபது கேள்வியை பார்த்துட்டோம். இதே மாதிரி மற்ற பாடங்களுக்கும் வீடியோ வந்துக்கிட்டே இருக்குது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you.